இந்த பிஸ்தா பருப்புலாம் வச்சு நான் அலங்காரம் பண்ணிட்டேன். வரப்போகிற தீபாவளிக்கு இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. First இந்த எண்ணெய் காஞ்சிட்டுதான்னு பார்க்கலாம். முதல்ல எண்ணெயை வந்து இப்படி சுழட்டி விட்டுக்கணும். சுழட்டி விட்டுக்கிட்டு பாருங்க, எண்ணெய் காஞ்சிட்டுதான்னு ஒன்று பார்க்குறேன் பாருங்கள். அது பிரிஞ்சு வராமல் இருக்கணும். இது பாருங்கள், நல்லா பாருங்க, எண்ணெய் இவ்வளோ சூடாகவும் இருக்கக்கூடாது. இதை எடுத்துடுறேன். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இதை நல்லா இப்படி சுழட்டி விட்டுடுங்க. சுழட்டி விட்டுட்டு இப்போ வந்து அந்த ஜாமுன்களை இதில் சேர்க்கணும். இப்படி சுழலை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த ஜாமுன்களை அப்படி சேர்த்துக்கோங்க. பார்த்து சேர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதை பாருங்க, இப்படி ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் ஒரே பக்கம் கலர் இல்லாமல் எல்லா பக்கம் கலரும் அப்படியே பரவும். இல்லைன்னா ஒரு பக்கம் இந்த அடியில் சில ஜாமுன் பார்த்திங்கன்னா அடியில் வந்து அப்படியே அந்த டார்க் கலராக நிற்கும். அது வந்து தடுக்கிறதுக்கு தான் இந்த இப்படி ஷேக் பண்ணிக்கிட்டே இருங்க. நான் ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், வெந்தது வருங்க. இப்போ மேலே வருதா? இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு ரொம்ப ஸ்லோவில் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஷேக் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் வந்து அந்த ஒன் சைடாக கலர் வராது, அப்படியே டேர்ன் ஆகி டேர்ன் ஆகி வரும். ரொம்ப நேரம் அதுக்குன்னு ஷேக் பண்ணிக்கிட்டே உட்காந்துன்னு இருக்காதீங்க. இதுங்களே வெந்து அப்படி மேலே எழும்புறது பாருங்க. பாருங்க, இப்போ உங்களுக்கே தெரியும் எல்லாம் தருங்க எழுந்து மேலே வருதா. இந்த டைமில் சும்மா ஜென்டலாக அதை அப்படி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யாருமே இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக இதுவரையும் யாரும் சொன்னது கிடையாது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். குலாப் ஜாமுனுக்கும் இதே மெத்தட் தான், இதே தான். உருட்டி போட்டால் குலாப் ஜாமுன், இந்த மாதிரி சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பாக போட்டால் மலாய் ஜாமுன். மலாய் ஜாமுன்னா இப்படி கிடையாது, இதில் வந்து உள்ள பால்கோவா ஸ்டஃபிங் வைப்பாங்க. அது எப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ வந்து இந்த கலர்லாம் நல்லா யூனிஃபார்மாக வரும்.